வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா.
பேபி டு பேபி அப்படிங்கிற ஒரு தேசிய இலாப நோக்கற்ற அமைப்பு. அதோட இணை தலைமை நிர்வாக அதிகாரிகள் நோரா வெயின்ஸ்டீன், கெலி சாயர் பேட்ரிகாஃப்.
ம்
அவங்களோட பயணம், அவங்க செஞ்ச வேலைகள் பத்தி நமக்கு கிடைச்ச சில தகவல்களை வச்சு பேசலாம்.
சரி.
முக்கியமா குழந்தைகள் வறுமைன்னு சொன்னா நமக்கு சாப்பாடு, துணிமணி, வீடு இதுதான் ஞாபகம் வரும். ஆனா டைப்பர்ஸ்,
ஆமா, அது ஒரு முக்கியமான விஷயம்.
அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இந்த உரையாடல் காட்டுது.
நிஜம்தான். இந்த பேபி டு பேபி அமைப்பு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கும் மேலான ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்றாங்க.
ஒரு மில்லியன்?
ஆமா, நானூத்தி ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்ச ஒரு ஆச்சரியமான விஷயம் ம், இந்த டைப்பர்ஸ் தேவை.
ஓஹோ.
பல குடும்பங்களுக்கு இது வந்து சாப்பாடு, வீட்டு வாடகைக்கு அப்புறம் நாலாவது பெரிய செலவா இருக்குதாம்.
என்னது, நாலாவது பெரிய செலவா டைப்பர்ஸா?
ஆமா, நம்பவே கஷ்டமா இருக்குல்ல.
ஆமா, இது நாம யோசிக்கிறதே இல்லையே.
அது மட்டும் இல்ல, டைப்பர்ஸ் இல்லைன்னா குழந்தைங்களை டே கேர்ல விட முடியாது.
சரி.
அப்ப பெத்தவங்களால வேலைக்கு போக முடியறதில்ல. இது வந்து வறுமைச் சங்கிலியில ஒரு கண்ணுக்கு தெரியாத முடிச்சு மாதிரி.
அடேங்கப்பா, இது எப்படி ஆரம்பிச்சது? இந்த டயப்பர் தேவையா அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. அதாவது கெல்லியோட மாமனார் தான் நோராவையும் கெல்லியும் மீட் பண்ண வச்சிருக்காரு. ஒரு பிளைண்ட் டேட் மாதிரி.
அப்படியா?
ஆமா, நோரா முன்னாடி ஒரு வக்கீல், இலவச சட்ட உதவிலாம் செஞ்சிருக்காங்க. கெல்லி வந்து ஒரு முன்னாள் மாடல், குழந்தைங்களோட வாலண்டியர் வேலை செஞ்சிருக்காங்க.
சரி.
அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்காங்க. ஆமா, அவங்க லாஸ் ஏஞ்சல்ல நான் ப்ராஃபிட்ஸ் போய் பார்த்து எங்கெல்லாம் உதவி தேவைன்னு தேடினாங்க.
ம்.
அப்பதான் கவனிச்சாங்க, எல்லா இடத்துலயும் டயப்பர்ஸ், பேபி வைப்ஸ் மாதிரி அடிப்படை பொருட்களுக்கு பயங்கர தட்டுப்பாடு இருக்குன்னு.
ஓஹோ, இதுல இருந்து எப்படி ஒரு பெரிய இயக்கமா மாறினாங்க? முதல் படி என்ன?
ஆரம்பத்துல ஒரு பெரிய கம்பெனி கிட்ட இருந்து ஒரு லட்சம் டயப்பர்ஸ் டொனேஷனா கிடைச்சது.
ஒரு லட்சம்?
ஆமா. அந்த அனுபவம் பத்தி சொல்லும்போது பேலட்னா என்னன்னு கூட தங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க. ஃபோர்க்லிஃப்ட் கிடையாது.
சரி.
அவங்களே கஷ்டப்பட்டு அந்த பாக்ஸ் எல்லாம் இறக்கி அவங்களோட சின்ன ஆஃபீஸ் ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்காங்க.
ஆனா அந்த ஒரு லட்சம் டயப்பர்ஸ்
அதுதான் விஷயம். அந்த ஒரு லட்சம் டயப்பர்ஸும் ஒரே நாள்ல காலி ஆயிடுச்சு.
ஒரே நாள்லயா? நிஜமாவா?
ஆமா. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சது இந்த தேவை எவ்வளோ பெருசு, எவ்வளோ அவசரமானதுன்னு.
அப்பதான் பிரபலங்களோட உதவியும் கிடைச்சுதா? ஜெசிகா ஆல்பா, நிக்கோல் ரிச்சி மாதிரி?
ஆமா, அவங்களோட ஆதரவு கிடைச்சதும் இன்னும் நிறைய பேருக்கு விஷயம் போய் சேர்ந்தது.
சரி, இவ்ளோ பெரிய தேவைய வெறும் நன்கொடைய வச்சு மட்டும் சமாளிக்க முடியாதே. அவங்க வேற என்ன பண்ணாங்க? புதுசா ஏதாவது முயற்சித்தாங்களா?
கண்டிப்பா. அவங்க சும்மா இருக்கல. ஒரு முக்கியமான விஷயம், அவங்களே சொந்தமா டயப்பர் தயாரிக்க ஆரம்பிச்சாங்க.
அவங்களேவா? எப்படி?
ஆமா, அதுவும் சில்லறை விலையை விட எண்பது சதவீதம் குறைவான செலவுல. இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர்.
எண்பது சதவீதம் குறைவா?
வாவ்.
அதோட கிவனத் பேர்க்கரோ கூட சேர்ந்து ஒரு மார்க்கெட்டிங் கேம்பெயின் பண்ணாங்க, ரொம்ப புத்திசாலித்தனமா.
ஓ, அது என்ன கேம்பெயின்?
அவங்க ஒரு போலி டயப்பரை விளம்பரப்படுத்தினாங்க. ரொம்ப காஸ்ட்லி, ஆடம்பரமா, வைரம் பட்டு எல்லாம் வச்ச மாதிரி.
எதுக்கு அப்படி?
அதோட நோக்கம் என்னன்னா, பாருங்க, இவ்ளோ ஆடம்பரமா ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்கு வரி போடலாம். ஆனா டயாப்பர் இது அத்தியாவசிய பொருள், இதுக்கு ஏன் வரி போடுறீங்கன்னு கேக்குறது தான்.
ஆஹா, சூப்பர் ஐடியா.
இந்த கேம்பெயின் நல்லா வேலை செஞ்சுது. நிறைய ஸ்டேட்ஸ்ல டயப்பர் வரியை நீக்கிறதுக்கு இது ஒரு தூண்டுதலா இருந்துச்சு.
பிரமாதம். ஆனா எல்லா முயற்சிகளும் வெற்றி அடைஞ்சதா, இல்ல சவால்கள் இருந்ததா?
சவால்கள் இல்லாம எப்படி? கலிபோர்னியாவுல டயப்பர் வரியை நீக்க அவங்க எடுத்த முதல் முயற்சி தோல்விதான்.
ஓஹோ.
அப்புறம் இன்னொரு கஷ்டமான முடிவு, பயன்படுத்தின பொருள்களை டொனேஷனா வாங்குறத நிறுத்திட்டாங்க.
ஏன்? அதுவும் உதவிதானே?
ஆமா, ஆனா வரதுல மூணுல ஒரு பங்கு தான் உபயோகிக்கிற மாதிரி இருந்துச்சாம். மத்தத பிரிச்சு சுத்தம் செஞ்சு சரி பார்க்கறதுக்கு செலவும் நேரமும் ரொம்ப அதிகமாச்சு. அதனால புது பொருள்களை மட்டும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
இது ஒரு நடைமுறை சிக்கல் தான். சரி, இத்தனை வருஷம் அனுபவத்துல அவங்க கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்னன்னு சொல்றாங்க?
ரொம்ப முக்கியமான பாடம், யாருக்கு உதவி தேவையோ அவங்க கிட்ட நேரடியா கேளுங்க. நாமளா எதையும் கற்பனை பண்ணிக்க கூடாது.
உதாரணம்?
அவங்க ஆரம்பத்துல நினைச்சாங்களாம், மக்கள் பெரிய விலை அதிகமான ஸ்ட்ரோலர்ஸ விரும்புவாங்கன்னு.
ஆமா, பொதுவா அப்படி நினைக்க தோணும்.
ஆனா மக்கள் கேட்டது என்னன்னா, பஸ்ல, பொது போக்குவரத்துல எடுத்துட்டு போக எளிதா இருக்கிற, நல்லா மடக்கக்கூடிய, எடை குறைவான ஸ்ட்ரோலர்ஸ் தான்.
ஓ, இது எதிர்பார்க்காததுதான்.
ஆமா, அதே மாதிரி பேரழிவு காலங்கள்ல கூட என்ன தேவை, எவ்வளவு தேவை, எப்போ தேவைன்னு துல்லியமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உதவி செய்யணும்னு சொல்றாங்க.
அப்போ சுருக்கமா சொன்னா, பேபி டு பேபியோட வெற்றிக்கு காரணம் நாம பெருசா கண்டுக்காத ஒரு அடிப்படை தேவைய, அதாவது டயாப்பர்ஸ், சரியா புரிஞ்சுகிட்டு அதுக்கு ரொம்ப புதுமையான பிசினஸ் மாதிரி திட்டங்களோட தீர்வு கண்டதுதான்.
கரெக்ட். அவங்க சொந்த தயாரிப்பு, நல்ல மார்க்கெட்டிங், பெரிய நிறுவனங்களோட கூட்டாண்மைன்னு பல வழிகள்ல செயல்பட்டாங்க. ஆனாலும் அவங்க வேலை இன்னும் முடியல. இன்னும் பத்து மில்லியன் குழந்தைங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னு சொல்றாங்க.
அவங்க பணி தொடரணும்.
ஆமா, இதுல இருந்து நாமளும் ஒரு விஷயம் கத்துக்கலாம். நீங்க யாருக்காவது உதவி செய்யணும்னு நினைச்சா அவங்களுக்கு இதுதான் தேவைன்னு நீங்களா முடிவு பண்ணாதீங்க.
சரி.
முடிஞ்சா அவங்க கிட்டயே கேளுங்க. இல்லைன்னா அந்த சூழலை நல்லா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அவங்க சொல்ற மாதிரி உதவி கேட்க தயங்காதீங்க. அது நமக்காக இல்ல, தேவையில இருக்கிறவங்களுக்காக. நம்மோட சின்ன உதவி கூட ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
நிச்சயமா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. இந்த உரையாடல் முழுக்க நாம பார்த்தோம் எப்படி நம்ம அனுமானங்கள் தவறா போகலான்னு.
ஆமா.
டயப்பர்ஸோட முக்கியத்துவத்தை நாம குறைச்சு மதிப்பிட்டிருக்கலாம், ஆ, இல்ல அந்த ஸ்ட்ரோலர் விஷயத்துல மாதிரி. இதே மாதிரி நாம மத்தவங்களுக்கு உதவ முயற்சிக்கும் போதோ இல்ல வேற ஏதாவது சிக்கலான விஷயத்தை புரிஞ்சிக்க முயற்சிக்கும் போதோ நாமளும் அறியாமலேயே சில தவறான அனுமானங்களோட செயல்பட்டுக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குதானே? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.